புனித வாரத்தின் தொடக்கமாகவும் நுழைவு வாயிலாகவும் இருக்கின்றது குருத்து ஞாயிறு. யூத சட்டத்தின்படி பாஸ்கா விழாவினை கொண்டாட பல இடங்களிலிருந்தும் மக்கள் எருசலேம் நோக்கி பயணம் செய்து வந்தார்கள். யூதர்கள் தங்களை மீட்க மெசியா வருவார் என்று எதிர்பார்த்திருந்த நேரத்தில்தான் இயேசு தான் இரண்டு புதுமைகளை நிகழ்த்திய பெத்தானியா என்னும் இடத்திலிருந்து புறப்பட்டு கிழக்கு வாயில் வழியாக கழுதை மீது ஏறி எருசலேமுக்குள் நுழைந்தார். கழுதை அமைதியின் அடையாளம். மெசியா அமைதியின் அரசர். மக்கள் வழியெங்கிலும் துணிகளை விரித்து அவரை வரவேற்றார்கள். கைகளில் ஒலிவ இலைகளை ஏந்தி தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று மகிழ்ச்சி பொங்க ஆர்ப்பரித்தனர். இந்நிகழ்வு திருவிவிலியத்தில் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் என நான்கு நற்செய்தி நூல்களிலும் இடம்பெறுகின்றது. இயேசு தான் போராடவோ பதவி வகிக்கவோ அங்கு நுழையவில்லை. மாறாக இறை சித்தத்தை ஏற்று அமைதியின் வழியாய் மீட்பளிக்கவே அவர் எருசலேமில் நுழைந்தார். இந்த பயணம்தான் இயேசு இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவும் மீட்பின் முதல் படியாகவும் அமைகிறது. அத்தகைய நாளை நினைவுகூரும் இன்று நமது ஊர்களும் தெருக்களும் ஒரு குட்டி எருசலேமாகவே மாறுகின்றது. நாமும் குருத்தோலைகளை கையில் ஏந்தி இயேசுவை ஆர்ப்பரிப்போடு வரவேற்கின்றோம். பட்டங்களையும் பதவிகளையும் எதிர்பார்த்து இயேசுவின் பின் சென்றால் அவரின் பயணத்தில் நிச்சயம் நமக்கு இடம் இருக்காது. எனவே தன்னலம் துறந்து ஆணவத்தை அழித்து தவ முயற்சிகளாலும் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை பண்படுத்தி மீட்பளிக்கும் இந்த வருகையை நாம் முழு விசுவாசத்துடனும் பக்தியுடனும் ஏற்றுக்கொள்வோம். இறை சித்தத்தை நிறைவேற்றுவதே கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை என்பதை உணர்ந்தவர்களாய் இயேசுவைப் போல நாமும் இறை சித்தம் ஏற்று வாழ்பவர்களாய் இயேசுவின் பின் செல்வோம்.